அவன் கேட்டறான் அவங்க சீட்ட ஆடி இருந்தாங்கன்னு சொன்னா நானະ தான் சொன்னேன் எனக்கு சீட் ஆடுறவங்கள கண்டாலே ஒரே நடுத்தோம் மச்சான் எனக்கு சீட்டுடைய நம்பர் நம்பர்லாம் ஒன்னும் தெரியாத விஷயத்த சொல்றா ஓடியா ராஜா ஓடியா நானே தான் வச்சட்டேனா வச்சா வச்ச ₹100 அபடினும் பொம்மைய காட்டி கட்டிட்டே கிடமா நீ கொடுத்த நானே தான் கரெக்டா நானும் பொம்மையில தான் வச்சேன் அந்த கள்ளத் திடீர்னு கிளாபர் எட்டான் வந்தா மாறும்மா ஐயோ அது மட்டும் ஜாக்கியா இருந்துச்சுன்னா உனக்கு சீட் ஆடுற தெரியாதுன்னு சொல்லல

ஒரு கணக்காரப்படாது எல்லாம் வெளியில போகும் போது உள்ள தாள போட்டு இல்ல இல்ல கடன் கடை அவன் போயிட்டான் ஆமா பகல் வேலைல கும்புகார மாதிரி தூக்கம் போடுறேன் என்ன செய்யறது மச்சான் ஒரு அதிசயம் என்ன நீ ஊரை விட்டு போனதுல இருந்து மதிப்பு போயிடுமா இருந்தாலும் போறது அதானே என்ன ஒவ்வொரு பையனும் எது பார்த்துட்டு இருக்கான் இருக்கு வெளியில போனே தோலை குடிச்சு கஞ்சா கட்டிடுவான் போலோ என்ன மச்சான் சேர்த்துட்டு உனக்கு தெரியாது இல்ல மச்சான் நான் கொள்ளையடிக்கலாம் கொலை பண்ணல எல்லாம் பழைய பாக்கிதான்

ஆ ஆவஸ்து என்னங்க ஆபோ வந்திருச்சு மச்சான் வேலை செய்தேன்னு தான்டா ராஜேஷ் பெரிய பணக்காரன் ấy அப்படியா பணக்காரன் ஆமா தம்பி அவன் கார் என்ன பங்களா என்ன பிரைவேட் னிக்கு ஆளுங்க என்ன மில்ல என்ன மேஸ்திரி என்ன இல்ல ஆமா மச்சான் நீங்க ரெண்டு பேரும் வேலை ஆமா அதான் அவன் அவன் வாங்கிட்டான் ஆச்சரியமா என்ன தம்பி கூட இருக்கு ஊரெல்லாம் இதே பேச்ச கொல்லுன்னு நீ சும்மா நீ வேற கொல்லுன்னு கிடக்கு கொலையன் கிடக்குன்னு மச்சான் இப்ப நான் ராஜுவும் இல்ல ஜூ எல்லாம் போச்சு இப்ப ராஜா சேர்க்கறான் காச சேர்க்கறான் அது மட்டுமா அப்படி டிப்டாப்பா போட்டையும் சூட்டையும் மாட்டிட்டு டக்கு டக்கு நடந்து வந்தான் அசல் வெள்ளக்கார பயமா இருக்கு அதோட போச்சா அப்படி அரைக்கனால பார்த்து ஓ அப்படி விடுவா நீ ஆட உடுவிட்டு அப்படியே வந்துட்டேன் ஆமா அவன் தங்கச்சி இப்போ ஐயோ அந்த அநியாயத்தை ஏன் சேர்க்கிறேன் அது காரியேறி காரியேறி ஓஹோ தப்பா சொல்லிட்டேனா இல்ல இல்ல கார்ல ஏறி உட்காந்துகிட்டு கடவ சாத்திக்கிட்டு அப்படி இடது லெஃப்ட்டா ஆண்டா காரை ஓட்டிட்டு போறத பார்த்தா ஆஹா இவ எந்த ஊர் இடவரிசியோட ஒவ்வொருத்தனும் வெரலு மேல முக்க வைக்கிறான் அதோட போச்சா இந்த ஊர்ல இருக்கிற லெட்டாதிபதி கோடி எல்லா பைலும் ஒருத்தரோட ஒருத்தன் வெட்டிட்டு செத்துவான் போல இருக்கு உம் கடன் பசங்கடா எனக்கு தான் மருமகிறான் போன பசங்கடான் நான் தான் காய் கட்டி வாங்குறான் போட்டி மேல போட்டி லிமிட் தாண்டி நிக்கிது மச்சான் எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா ஒன்னு தோணும் என்ன வேண்டிய வேங்குற முறையில நீயே போய் நேரில் அவனை பார்த்து நெருங்கி உட்கார்ந்து பேசு சும்மா இருப்பா நான் சும்மா தான் இருக்கிறேன் நீ இருக்க முடியுமோ அவங்கிட்ட கேட்டு ஒரு சின்ன வேலையில உட்காந்துட்டீங்கன்னா என் சில்லற கடையெல்லாம் தீத்துருவேன் அவனு நானும் ரொம்ப நாளா ஒன்னா பழைய இருக்கிறோம் ஒரே இடத்துல வேலை பார்த்துருக்கிறோம் அவன் இப்போ உயர்ந்த நிலையில இருக்கிறான் அவங்க கிட்ட போய் நான் வேலை கேட்கலாமா கேட்டா தான் சே உன் விஜயத்துல அவன் அப்படி நினைக்க மாட்டான் தம்பி சும்மா இருந்தா நீங்க நாட்டை சோம்பேறி ஆயிடுது நாளைக்கு உனக்கு காரா காலத்துல ஒரு கல்யாணம் கட்சி நடக்க வேண்டாம் பள்ளியில இன்னும்ன படிக்கணுமா என்ன பைத்தியமா பாடியாடி நடிக்கணுமா புள்ளி வரும் கூட்டணுமா புள்ளி வரும் கூட்டணுமா சொல்லுமெல்லாம கிடக்கணுமா உனக்காக எல்லாம் உனக்காக

வியாபாரம் ஒரு நார்வரா இப்படி ஊருக்கு ஒரு நார்வரும் அதெல்லாம் மறந்துரு நீ முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு நான் பேச்சாளர்

ஓஹோ நீண்ட மரியாதை கொடுக்குறேன் அப்ப நான் நின்றுக்கிறேன் பாரு ஒரு நாள் எனக்கு ஒரு காரியம் சக்சஸ் ஆகும் அதை சரிவர செய்து முடிச்சு விட்டேன் இந்த வருஷம் உனக்கு வர்ற பிள்ளையார் சதுர்த்தி பொங்கல்ல இருந்து தீபாவளி வரைக்கும் நான் பாத்துக்கிறேன் இவ்வளவுதானே என்ன இந்த வீட்டுல ராணின்னு ஒரு பொண்ணு இருக்காள் அவ யார் தெரியுமா எங்க முதலாளியோட பொண்ணு யா அம்மா அவையனுடைய கண்ணையா என் ஆறுயிர் காதல் என்னது கொசு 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 கொசுக்கு ஒரு அடியாரா அப்பா கொசு அடிச்சான் இந்த வீட்டுல பறக்கிற கொசுவுக்கெல்லாம் மருந்தடிச்சான் என்ன மருந்தவுக்கு எல்லாம் கையால சரிப்படுத்த போறேன் அந்த பொண்ணு உங்களை விரும்புதா அவ கண்ணில ஐயா காதல் இன்னதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவ பார்க்கிற ஒவ்வொரு பார்வையும் அந்த ஆளு பூஜையை முடிச்சிட்டு வரத்துக்குள்ளார பொண்ணை வர சொல்லி ஒன்ப நாள் நிறுவிச்சு காட்டுற காதலியும் ராணியும் இந்த வீட்டை சுதந்திரம் குடுத்து வச்சிருக்கானா இன்னும் முட்டாளி

அடிச்சிடாத என் தலை ராணி என்ன தெரியாதுன்னு சொல்லி உலக காதல் சருத்தரத்துக்கே கலங்கத்தை ஏற்படுத்தாத மனசுல எதையும் மறைச்சு வைக்காத விபரமா வெளியே சொல்லு அப்பாப்பா இந்த இந்தாள் என்னமோ வளர்றா இது உண்மை நினைச்சிடாதீங்கப்பா சொல்ற புதுசா சொல்றேன் பூவுக்கு வாசனையும் பொண்ணுக்கு நாரத்தையும் பறக்கும் போது ஆண்டவன் ஏற்படுத்தியிருக்கிறான் ஏன் முன்னால இதெல்லாம் சொல்லுமா நீங்க தனியா கூட்டிட்டு போய் கேட்டு பாருங்க விஷயத்தை கக்கு கக்குன்னு கக்குது கக்குதுடா அப்பா இந்தாண் அட்ட சின்னதா உன் போல இருக்கு நான் வெளிய போற என் பின்னாலையே சுத்திர ஏடா உண்மையா உண்மைதான் இது இருக்கிற இடத்துல நீ சுத்தும் ஒழுங்கா வெளியே போறியா போலி சுத்த வாயக்காதே மூட்டை தூக்குறேன் அந்த விஷயம் ஆமா அம்மா என்ன சாக்கு மூட்டல காதல் காதலாங்க காதலிய மூட்டு கிட்ட தூக்கிட்டு வர எங்க பாப்பா இரு மச்சான் இரு

நாய சாக்கர்ட்டு கொண்டு வந்து என் பொண்ணு கண்ணால சொல்லிட்டு நான் லிமிட்டா விட்டுட்டு வந்திருப்பேன் என்ன அறுத்தான் என்ன குத்தம் செய்ய தூண்டி இருக்கு அதனால உங்க பொண்ணை கூட்டிட்டு வாங்க உமாறு மச்சாம் அதையும் ஒரே சைட்ல போடுங்க வருஷ கணக்கில் இருக்கிறோம் இவன் ஒரு அப்பாவி ஏதோ தெரியாதனமா செய்துட்டான் இந்த தடவை எனக்காக மன்னிச்சிருந்த தம்பி உன்னை பார்த்தா ரொம்ப நல்லவனா தெரியுது

காவல்லைன்டா வீரன் செங்கல் ஒழியுமா ஏன்டா ஒழிய எல்லாரும் கத்துறீங்க

அடேய் முட்டாய் என்னடா கண்ணு நீங்க கத்தற கத்துல கடல முட்டாய் கம்பெனி பொருளாதாரிய வரப் போறா பாறா என்ன சொல்லுங்க காதல் விரோதிகள் காதல் காதல விரோதிகள் விரோத காசி 나லம் காசி 나லம் என் மாமன் காசி என் காதலியின் தந்தை காசி 나லம் விரோத தவவி தரட்டாத விழுந்து விடாது போல் இருக்கிற காசி 나லம் காசி

கேக்கணுமா என் கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சாப்பாட்டை இப்ப தாம சாப்பிட்டுருக்கேன் மெத்தலப்பா போட்டுக்கல ராதா என்னம்மா ஒண்ணும் இல்லம்மா செங்கல் ராயன் ஏதோ புதுசா வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கானா அதுக்கு போட வேண்டிய முதல்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் குறையுதான் அதுக்கு என்ன அண்ணன் கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்குறேன் ஆஹ் அண்ணனுக்கு தெரியாம கொடுத்தா நல்லா இருக்கும் அண்ணனுக்கு தெரியாம இந்த வீட்டுல எந்த காரியமும் இது வரைக்கும் நடந்ததில்லை இனிமே நடக்க கூடாது அது பெரிய தவறு அதெல்லாம் எனக்கு தெரியும் நீ சொல்ல உங்க அண்ணனுக்கு தெரியாம பணம் கொடுக்க முடியுமா முடியாத அவருக்கு தெரியாம நான் எந்த பணத்துல இருந்து எப்படி எடுத்து கொடுக்கறது ஏன் உனக்குன்னு தனியா பாகம் அம்மா நீங்க நினைக்கிறப்ப எனக்குன்னு தனியா எந்த பாகமும் கிடையாது எதையும் எங்க அண்ணனு கேட்டுதான் செய்யணும் blum <laughs>

அஞ்சு ரூபா பத்து ரூபாயில சிக்கனமா பதிவு திருமணம் அதாவது விஜயசர் மேரேஜ் பண்ணணும் என்னுடைய ஐடியா அதோட இது முன்னே நாங்க போட்டு வச்ச பிளான் ஏராணி ஓராணிதான் மாமா இப்ப நீங்க ஒரே இடத்துல தான் இருக்கிறீங்க என்ன சண்டையா உங்க மூளை எங்க இல்லையா இல்ல நீங்க இங்க தானே இருக்கிறீங்க என்ன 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 சண்டையா ஐயா உங்களுக்கு புரியுது இல்ல என்ன என்னன்னு நல்லா ஒன்னு ரெண்டு தெரியாது இனிமே இருந்தா வாடகை நீங்க மட்டும் எனக்கு என்ன சொந்தமா நீங்களும் வாடகை பாக்குற சார்டா போன அதுக்கு

ஒரு பயில் வாங்கிட்டு வெறும் சவால் விட்டா போறோம் உடனே பத்திரிகை வந்துருமே உன் புத்தி கட்ட புருஷனுக்கு நல்லா சொல்லடிமா அம்மா புத்தி தான் கெட்டு போச்சு அப்புறம் என்னத்த சொல்றது இனி ஒண்ணுமே சொல்ல வேண்டியது இல்ல எவர்திங் ரெடி உட்கார் என்ன ரெடி அம்மா நம்ம தேர்தல் சின்ன என்ன தெரியுமா என்ன சில பேர் பிரியாணியை கொடுத்து ஓட்டு கேட்பாங்க நம்ம அப்படி இல்லை பிரியாணி செய்யறதுக்கு எது ஆதாரமா உள்ளதோ அதை காட்டி ஓட்டு வாங்கிடுறேன் புலியை புலையாக்க வந்த ஆடு புலியை சொல்ல வந்த புலி மாற்றை சொல்ல வந்த புலி ஆடு புலி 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 சாதாரண தேர்தல் மரண தேர்தல் இதோட உரில ஓட்டு விலை என்ன போறது என்ன போறாங்க நான் இதுக்கு ஒரு முடிவு செய்றேன் இப்ப எங்க அண்ணா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அது மட்டும் தாராளமா போயிட்டு வாயே என்னங்க